ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து மார்னிங் ரொட்டீன் போடலான்னு அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சேன். இன்னையிலேருந்து சரி வெயிட் லாஸையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு அலாரம் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வெயிட் லா ஆல்ரெடி நான் வெயிட் லாஸ் பண்ணப்போ வாங்கி வச்சிருந்த வெயிட் மிஷின் பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாரும் சேர்ந்து உடச்சி போட்டிருக்காங்க.
சரி
அதை நான் கவனிக்கலை. நம்ம எப்பயுமே வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷின் வச்சு வெயிட் செக் பண்ணிட்டு தான் நம்ம வெயிட் லாஸ் வந்து ஸ்டா ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வெயிட் குறையுதுன்னு தெரியும். அதனால் பார்த்தேன்னா மிஷின் உடஞ்சி கிடந்தது. அதனால் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நான் இன்னொரு வெயிட் மிஷின் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். அது வரவும் நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சுக்குள்ளே போகலாம், அதை சொல்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் ஜெஸ்லின் அக்காவும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து நம்ம சாயல்குடி போக போகிறோம். சந்தைக்கு கிடையாது, கடைக்கு போக போகிறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் இது கொஞ்சம் போல் இருக்குது. இந்த வெள்ளைப்பூடு தக்காளி வெங்காயம் இதுக்கு பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு நிறையா கொடுக்குறதுக்காக அரிசி பாஸ்மதி ரைஸ் இந்த மாதிரி நிறைய வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஏதாவது ஒன்று செஞ்சு டக்குன்னு ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம்னு நினச்சிட்டு சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு நானும் ஜெஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயல்குடி கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இங்க காட்டுறேன் சாயல்குடி கிளம்புறதுக்கு வீட்டை பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் பிள்ளைய குப்பைக்காடாக்கி போட்டுருந்துச்சுங்க. நான் ஓரளவுக்கு ஒடுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெஸ்கிளீன் பார்த்தீங்கன்னா இங்கே நானும் ஜெஸ்கிளீன் இங்கே தான் கிளப்பணும்.
ஆ சரி
குண்டம்மா பார்த்தீங்கன்னா
ம்
ஜெஸ்
சரி, அக்காவுக்கு அனுப்ப சொல்லணுமா?
சரி கிளம்பியாச்சா?
ஆ
எப்படி எங்க கிங்ஸ்டா மாமையும் மாமாவும் எங்க?
ஒரு வேலை விஷயமா ரெண்டு பேரும் மதுரையில் பிறந்து போய்கிட்டார்கள்.
ரெண்டு பேரும் மதுரை போயிட்டாங்க. வீட்டில் ஆள் இருக்கும் போது நம்ம சாயல்குடி கிளம்புறது நம்மளுக்கு வந்து ரொம்ப சவாலாக இருக்கும். அதனால் வீட்டில் பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
நாங்களே சும்மா தானே கிடக்கோம். போவோம்.
சரி கடைக்கு போயிட்டு வருவோமே கட்டப்பையெல்லாம் பறக்கிட்டாங்க. சரி வாங்க போகலாம். ஓடியா. சரி சாயல்குடி போவோமே சொல்லிட்டு காலையிலே வெள்ளனே எழுந்திரிச்சு சமைச்சிட்டு சோறாக்கி ரசம் வச்சு கனவா கிரேவி வச்சு சாம்பார் வச்சு இட்லி வச்சு நேற்று சாயந்தரம் வடை சுட்டேன். அதுலேருந்து கொஞ்சத்தை எடுத்து வச்சிருந்தேன் மாவு உளுந்து, அப்படியே அதையும் வடை போட்டு சரி நம்ம சாயல்குடி போகணும்னு நேற்று நானும் ஜஸ்ட்லையும் பிளான் பண்ணிட்டோம். சரி சுட்டு வச்சு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம போனதுக்கப்புறம் மாமா வந்து மத்தியானம் சாப்பிட்டுக்குருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெடியே பண்ணோம். பார்த்தா எங்களுக்கே தெரியாத பெரிய ட்ரெஸ் மாமா சொல்கிறாங்க, சுமியா மாமாவுக்கு ஒரு வேலை இருக்குது, நான் பார்த்தீங்கன்னா மதுரை வரைக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்கி வச்ச சோறெல்லாம் அப்படியே இருக்கு. நானும் ஜஸ்ட்லையும் போயிட்டு இருந்தால் சாப்பிடணும். ஆ
அத்தை வேறு சாணம் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ம் பெரியப்பாட்ட சொல்லிட்டு வா ஜஸ்கிளீன்.
எப்பா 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 எப்பா
பெரியப்பா
எப்பா எப்பா
கத்தி கத்தியே செத்துரு ஜஸ்கிரீனு.
இங்க வாங்க,
உன் வீட்டுக்குள்ள இருங்க.
எட்டி பாருங்க. பா, தொண்டை வலிக்குதுப்பா.
அம்பிட்டு தான் கிளம்பிட்டோம். அப்படியே பொடி நடையா அப்படியே எங்கள் அத்தாச்சி விட்டு தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் தான் மெயின் ரோடு வரும். அங்கே போய் தான் ஷேர் ஆட்டோவில் போக போகிறோம். பாருங்க, நம்ம கார் நிற்கிது, ஆனால் கார் ஓட்ட வேண்டிய ஆட்கள் இல்லை. அதனால் பசங்களுக்கு வேற, தம்பிங்களுக்கும் வேலை இருக்குது.
வேலைக்கடையில் நிற்காங்க.
கடைக்காரில் மீன் எடுத்துட்டு இருக்காங்க. அதனால சரி நானும் ஜஸ்கிரீனு.
மீன் ஆர்டர் வேற வந்திருக்கு.
ஆமாம், நம்மகிட்ட மீன் ஆர்டர் வேற கொடுக்குறாங்களா, அதனால சரி அப்படியே பொடி நடையாக நடந்து போயிடுவோம். நடந்து ஷேர் ஆட்டோவில். ஆனால் இன்னொரு என்ன காமெடினா, ஷேர் ஆட்டோ காசுல வச்சிருக்கியா? யாரை நம்பி வர்றான்னு மட்டும் இவள்கிட்ட கேளுங்களேன்.
எவ்வளவு செரட்டாகு?
வா அத்தாச்சிட்டு வாங்கிக்கிருவோம், நாற்பது ரூபா தானே.
ஏன்
நான் ஏன் இவ்வளோ தைரியமாக போய்க்கிருக்கேன்னா, இங்கிட்டு தான் எங்கள் அத்தாச்சி வீடு இருக்குது, மதினி வீடு. சரி அவங்கள்ட்ட போய் காலைல கையில் விழுந்து ஒரு நாற்பது ரூபா வாங்கிட்டு போயிடலாம்ல, அதான் போய்கிட்டு இருக்கோம்.
ஏன் நான் இருபது ரூபா தான் வச்சிருக்கேன்.
எப்பயும் நாங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்பணும்னா எங்கள் வீட்டு லியோ குட்டி எப்பயும் கிளம்பிடுவாப்ப இல்லையா? யார் ஏய்
அது உன்னையெல்லாம் ஆட்டோவில் கூட்டு போக முடியாது.
உன்னையெல்லாம் ஆட்டோலலாம் கூட்டு போக மாட்டாங்க. எங்கள் எங்கள் வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனை மரம் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பனை ஏறுற தொழில் வந்து நல்லா ஃபேமஸாக நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த சாலையடி பக்கம் நிறையா.
எங்கள் ஊரில் தான் மூணு தொழில் இருக்குது. கடற்தொழில், பனைத்தொழில், அப்புறம் விவசாயம். எங்கள் ஊரில் தான் இருக்கும்.
ம் ஆமாம், பனைத்தொழில், கடல் தொழில் ப்ளஸ் விவசாயம்.
மூன்றும் கலந்தவர். அதனால உங்களுக்கு முக்கிய பேர் வந்து
மூக்கையரும் பேர் வச்சுருக்காங்க, நாங்களாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
இது வந்து
கொஞ்ச தூரம் நடக்கவே நாக்கு தள்ளுது. எங்கள் அத்தாச்சி வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, எங்கள் அத்தாச்சி அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்க தோழி வீட்டில் தான் இருப்பாங்க வேலையை முடிச்சுட்டு.
மொழி பெட்டி
எத்தாச்சி எத்தாச்சி ஆ பத்தியலா எப்படி திண்டுக்கல் பூட்டை போட்டிருக்காங்களா?
கூட்டடுது.
மலைக்கு தண்ணி கட்டி இருக்கும் போலனையா பூட்டை போட்டிருக்காங்க. ஆள் அங்கே தான் இருக்கும். சரி ரெடியாக இருந்துச்சு ஸ்க்ரீன். போகும்போது கத்திட்டு போவோம். ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு. ஆஹா சாமான் வாங்கியாச்சா? திருட்டு மொழி முடிக்காத, டிராஃபிக் பண்ணி பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
ஆமாம். ஏய் அவன் என்ன என்ன மாதிரி கார் ஓட்ட தெரிஞ்ச மாதிரியே உட்காந்து சொல்கிறேன். கார் டிரைவர் இறங்கி ஓடிட்டேன்.
ஜஸ்கிரீனு திட்டு அதிகமா. நான் நின்று அங்கே நின்று பார்த்தேன்.
எனக்கு தான் திட்டு விட மாட்டேன்,
யாருக்கு அது விழுந்துச்சு?
டிரைவருக்கு தான் திட்டு விடும்.
சாயல்குடியில் பார்த்தீங்கன்னா காய்கறி ஜாமான், பலசரக்கு ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு
அப்புறம் இந்த மீன் வந்துருங்க, மீன் பார்சலுக்கு வந்து பாக்ஸ் வாங்கியாச்சு.
இந்த பாக்ஸ் வாங்கிட்டு இங்கே இருங்க. சாயல்குடி வந்தால் எங்களோட ஃபேவரேட்டு என்னதியா சின்ன கொழுக்கட்டை, இடியா இடியாப்பம்லாம் வாங்கிட்டு சாப்பிட போகிறோம்.
மினி குளக்கட்டை
இந்தா ஓப்பன் பண்ணி காட்டு. காட்டு, இது கட்டு, நல்லா காட்டு.
இந்த
சின்ன சின்ன கொழுக்கட்டை ப்ளஸ் இடியாப்பம்.
அப்புறம் வந்து இடியப்பம்.
ஏன் இந்த அந்த அந்த அக்கா இப்போதானே பார்த்து எப்படி இந்த குட்டியா இடியாப்பம் முடிகிறாங்கன்னு. ஆமாம், நார்மல் இடியாப்பம் உரல் தான், அதை ஒரு மாடர்னாக இது பண்ணுறாங்க.
அப்படியா
சாப்பிடு ஜஸ்கிரீன்.
சூடா
மல்லி மல்லியா மல்லியா மல்லியா.
டேஸ்டாக இருக்கு
தம்பி நீ பாடாதீங்க, நாங்களும் இருக்கோம். இங்க இருங்க. சின்ன கொழுக்கட்டை உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி குட்டி கொழுக்கட்டை விற்குமான்னு கமெண்ட்ல வச்சுக்கோங்க. வேணுமாடா கொழுக்கட்டை?
இடியப்பம்.
பார்த்தீங்கன்னா ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். சாயலில் பார்த்தீங்கன்னா வீடியோவே எடுக்க முடியல, ஏன்னா பயங்கர கொஞ்சம் வேலை ஆயிடுச்சுன்னு ஸ்க்ரீனு.
இவன் வேற அப்பப்பா வேற காரை வேற நிப்பாட்டி போட்டு போயிடுறான். டிராபிக் ஜாம் ஆயிடுது.
ஆமாம், வரும்போது ஆட்டோலேயும் வந்துட்டோம். போகும்போது பார்த்தீங்கன்னா சாமிங்க கொஞ்சம் நிறைய வாங்கியாச்சு, அதனால் எடுத்துட்டு வர சொல்லியாச்சு. ஓகே, ஒரு ஆன் the வேலை போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு கொத்தி உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஓகேவா? சாயல்குடியில் போய் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு வாரமாக காணாமல் போனேன். எப்படி வந்த கடைசியில் அட்டாலாம் வந்தியா?
ஆட்டோல தான்.
எனக்கு அஞ்சு கிலோ கோதுமை மாவு எதுக்கு எதுக்குன்னு கேட்டுக்கிட்டே வர்றான். வரும்போதே நல்ல போஸ்டா. ஜஸ்ட் எங்க ஓடிட்ட? இப்ப யார் மூட்டை தூக்குறது? யாருதான் மூட்டை தூக்குறது?
அதான் பின்னாடி இருக்க நானும் சொல்லுவோம்.
டேய் நீ என்னடா
சைக்கிள் கம்பியெல்லாம் இருக்காங்க.
வேற எதுவும் உள்ள மண்ணான வந்துச்சு, செருப்புலாம் வந்து விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இடுப்புல விழுந்து.
நான் நினைச்சிட்டேன் வாந்தி இருந்து எடுக்க.
சாயல்குடியிலேருந்து பொருளெல்லாம் எடு வாங்கிட்டு வந்தாச்சு. இது என்னடா காரா? இது என்னடா கிரிக்கெட் பேட்டா போட்டிருக்கீ? சத்தியமா இது பிடிக்காது. ஜஸ்ட் எட்டு அடுப்புல வைப்போம்.
ஆ ஆ ஆ ஆ உயிர்.
உயிரா?
அது எங்களுக்கு.
ஆ
ஆ அங்க பாத்து டிரைவிங்க பத்தில ஐயா.
ஆமா, அது எங்களுக்கு ஹேர்.
ஆ போ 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 போ.
டேய் காய்கறி ஜாமான் நிறைய வாங்க, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கருவேப்பிலை கொத்தமல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்கடா அந்த அக்கா. ஏய் உனக்கு தெரியுமா, நம்ம ஊர்ல எங்கேயாவது காய்கறி கடையில் கட்டப்பை இருக்கா? இந்த அக்கா கடையில் கட்டப்பை இருக்குடா. ப்ராக்கோலி.
அதுவும் அதுவும் ஒரு வந்து பிசினஸ் ட்ரிக்.
ஆமாம், ப்ரக்கோலி ப்ரக்கோலிடா ப்ராக்கோலி ப்ரக்கோலி அப்படி சொல்லுவாங்களே.
என்னது?
ஏ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது.
அடே இது பச்சை ப- பச்சை ஆ, அதான் பச்சை
ஹார்ட்டுக்கு இல்லை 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 ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
ஏ நான் வெயிட் லாஸ் பண்ணலாம் தான் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக முடிவு எடுத்திருக்கேன்.
பச்சையா வச்சு சாப்பிடுவாங்கடா.
இது நீ எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
அதுக்கு ஆ ரோஸ் கலர் முட்டைகோஸ்
முட்டைகோசு ரோஸ் ரோஸ்
இது டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது எல்லாமே, என்னன்னு தெரில.
தீட்டு
சரி வாங்க போவோம்.
பார்ப்போம், சாப்பிட்டுட்டு உயிரோட இருந்தால் பார்க்கலாம்.
ஏ அது ஐயோ தூக்கல.
நான் வெயிட் லாஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
எதா
முக்கியமான சாக்கு மளிகை சாமான்.
டேய் அதை வச்சுட்டு போறியே. அடே இது என்னால தூக்க முடியாதுடா.
நான் தூக்கிட்டு வரேன், தூக்கிட்டு வரேன், வாங்க வாங்க.
கேட் வாக் போட்டு போங்கடா. கேட் வாக் கேட் வாக் பூனை நட நடங்கடா.
ஓ ஏன்
கேட் வாக். ஆ பாடி சாமாங்க வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஒரு பாடு ஆயிரும். போதும் போதும் ஆயிருதுப்பா. தம்பி உங்களை சாயல் வீட்டில் பார்த்தா சொல்லாம கொள்ளாம இப்படி இப்போ வெளியூர் வெளியே போகக்கூடாது. யார்கிட்ட கடத்திட்டு போயிட்டா என்ன பண்ணுறது?
இவனே பத்து பேர்
ஆ
இவனே பத்து பேரை கடத்துற மாதிரி தான் இருக்கான்.
அதானே.
ஸ்கூட்டி.
டேய் செத்துருவா. இங்க யாரு மரிதாசு கிங் ஷாமாக்கு நீ ஒரே ஒரு நல்லது பண்ண நினைச்சீன்னா அதை பண்ணிடு. இங்க வை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாய் வீடு போய் ஒரு மூடை பூரா இது வந்து மளிகை ஜாமான் கடை ஜாமான் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எல்லாமே வாங்கியிருக்கோம். நாங்கள்
ஏன்னா கடையில் ஒவ்வொருத்தவனா கெஞ்சுற மாதிரியே இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதம் வருமானு தெரியல, இருந்தாலும் ஒரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ கோதுமை வாங்கியாச்சு. உப்பு கடையிலையும் ரெண்டு மூணு பாக்கெட் ஒரு மாதத்துக்கு ஒருக்க வாங்கிக்கலாம். காய்கறி ஜாமான் தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் நாங்கள்
ரெண்டு வித்தியாசமான காய்கறியும் வாங்கிட்டு வந்துருக்கோம் நாங்கள் காட்டுறோம்.
ரெண்டு இல்லை மூணு
மூணு.
போட்டு உங்களுக்கு வீடு சொல்லி சரியா போகிறாங்க கொடுத்து.
ஒரு
ம்
சரியா. அதுக்கப்புறம் காய்கறி கடையில் வந்து நாங்கள் என்னைக்கு வாங்குறதோட வித்தியாசமான மூணு பொருள் வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா காளான். அந்த அக்கா சொன்னாங்க காளான் பிரியாணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டதுல நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். அப்போ எப்படி இருக்கு கண்டிப்பாக வீடியோக்குள்ள மறக்க மாட்டேன்.
ஏன்னா பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு டக்குன்னு ஒரு பிரியாணின்னா அப்படி வச்சு கொடுத்துருவாங்க.
எங்கேயும் அந்த அந்த இந்த இருக்கு இந்த ரெட் கலர் முட்டைகோஸ் இந்த அதுக்கப்புறம் இந்த இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் காய்கறிகள் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கணும்
இந்த பை பத்தியலா ப்ரோக்கோலி. நாங்கள் வந்து நாளையிலேருந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ரெண்டு பேருமே.
பண்ண போகிறோம். அதனால எங்களோட சேர்ந்து நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து வந்து நீனுமா சரி கேமரா எடுக்கிறவனு சேர்த்து பண்ண. ஐயோ அப்போ நம்ம எத்தனை தான் ஓட்ஸ் கலக்குறது? ஐயோ என்ன சாப்பிட்டாலும் குடும்பத்தில் வருவாங்களோ, என்ன குடும்பம்டா இது அப்படின்ற மாதிரி இருக்கு.
What டேய்
சரி எங்களோட
உனக்குலாம் எதுக்குடா வெயிட் லாஸ் பண்ண?
எக்ஸசைஸ் பண்ண போகிறேன் அதான் அப்படியே எனக்கு தந்துருங்க சரிங்களா?
அது எக்ஸசைஸ் பண்ணணும் சரியா? எடுத்தியா சரியா?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா கேமராமேன் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எப்படி சாப்பிடணும்? சோறு வந்து மோந்து தான் பார்க்கணும். இவர் பானையை பக்கத்தில் வச்சு போட்டு சாப்பிட்றது. இப்போ பார்த்தீங்கன்னா சரி நம்ம காமெடியெல்லாம் விட்டுருவோம்னா, நீங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருந்து போய் நம்ம எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. பிள்ளைகளுக்கு காலையில் பொதுவாக ஸ்கூலுக்கு இவங்களுக்கு லஞ்சுக்கு பாப்பாவுக்கும் தம்பிகளுக்கு கொடுக்குறது கொடுத்துறதுக்காக இங்கே பிரியாணி அரிசியும் சீரக சம்பாவும் வாங்கினேன். இது நார்மல் நம்ம வீட்டுக்கு சோறு பொங்குற அரிசி.
ஏன்னா எல்லா அரிசியும் யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். எங்களுக்கு ம், உனக்கு இறங்க மாட்டேங்குது. அதனால்
இந்த மூணு தான் இப்போதைக்கு ஸ்பெஷலாக இருக்குது நம்ம சாய் வீட்டில். அதனால் இதே வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரா யாருக்காவது இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்படின்னு அதுக்கு அது மட்டும் இல்லாமல் எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், நாங்கள் டெய்லி என்ன பண்ணுறோம், எங்கெல்லாம் போகிறோம், டெய்லி எங்கெல்லாம் கிளம்பி போக மாட்டோம். வாரத்துக்கு ஒரு இப்படி தான் மூணு வாட்டி தான் எப்பயாவது கிளம்பி போவோம். அதுவும் நீங்கள் பார்க்க நினச்சா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Antosumi vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.